கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூலை மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க ஆவலோடு இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். அந்த வாக்குத்தத்த வசனம் என்னதென்று பார்த்து விடலாமா? ஜூலை மாதத்திற்கான வாக்குத்தத்தம் ஏசாயா 44:21. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை மறப்பதில்லை. உங்களை நினைத்திருக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு மனம் இறங்குவார். இந்த ஜூலை மாதத்திலும் அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நாம் இப்போதும் இந்த வசனத்தை சற்று ஆழமாக சிந்திக்கலாமா? மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்தின் துவக்கத்தில் நினை அல்லது நினைத்துப்பார் என்று அறிவுறுத்துகிறதை கவனியுங்கள். அதே வசனத்தின் கடைசியில் மறக்கப்படுவதில்லை என்று முடிகிறது. ஆக இவ்வசனத்தின் ஆழத்தை தியானித்தால் மனிதர்கள் தாங்கள் யாரால் நன்மை பெற்றார்களோ அவர்களை எளிதில் மறக்கக்கூடியவர்களே என்றும், செய்த நன்மையை மறந்து நன்றி அறிதல் இல்லாதவர்களாக துரோகமே செய்தாலும் நம்மை உண்டாக்கிய தேவன் நம்மை மறப்பதே இல்லை, தம்முடைய பார்வையை நம்மை விட்டு விலக்குவதும் இல்லை என்பதே இதன் மைய கருத்தாக இருக்கிறது. தேவன் நம்மை மறந்தால் என்னவாகும் என்பதை நாம் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய உதாரணத்தோடு விளக்க விரும்புகிறேன். ஒரே ஒரு நாள் உள்நாட்டு பாதுகாப்பாக இருக்கும் காவல்துறையும் எல்லை பாதுகாப்பில் இருக்கும் இராணுவமும் மற்ற அரசு இயந்திரங்களும் செயல்படாமல் போனால் என்னவாகும் என்பதை கற்பனை பண்ணி பாருங்கள். நாம் நினைக்கிறதை காட்டிலும் அது பயங்கரமானதாக இருக்கும். அப்போது தேவன் நம்மை மறந்தால் என்னவாகும் என்பதின் பயங்கரம் புரியும். நாம் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தம், நம்முடைய அக்கிரம செய்கைகளின் நிமித்தமும், துணிகரமான பாவங்களின் நிமித்தமும் ஒன்றை நாம் மறந்து விடுகிறோம். மனுக்குலம் தானாக தோன்றிய கூட்டம் அல்ல, அதை சிருஷ்டித்து உருவாக்கின தேவன் ஒருவர் உண்டு என்பதையும், அவருக்கான நீதி நியாயங்கள் உண்டென்பதையும், அவரிடத்தில் இரக்கம் பெற அவருடைய ரட்சிப்பு உண்டென்பதையும் மறந்து தன் இஷ்டம் போல் செயல்படுகிறவர்களுக்கு மனுஷன் கற்பனை செய்ய முடியாத அதி பயங்கரமான நியாயத்தீர்ப்பு உண்டென்பதையுமே கர்த்தர் இங்கு ஞாபகப்படுத்துகிறார். இதை உணர்ந்து கொள்ளாதவர்கள் மெய்யான தேவனை தேடுவதில்லை. ரோமர் 3:11 இவ்வாறு சொல்லுகிறது, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை என்று கூறுகிறது. வேறு சிலர் தேவனை நம்புகிறார்கள். எதற்காகவென்றால் இந்த உலகத்தின் நன்மைக்காக மாத்திரம் நம்புகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 26 இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். உணர்வுள்ளவர்கள் மெய் தேவனை அறிந்து கொள்வார்கள். அதோடு தான் இந்த பூமியில் உருவாக்கப்பட்டதற்கான நோக்கத்தையும் அறிந்து கொள்வார்கள். இதைத்தான் பின்வருமாறு வேதம் குறிப்பிடுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 27வது வசனத்தில் பாருங்கள், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்மை உருவாக்கிய தேவன் நம்மை தம்முடைய நீதியின் பாதையில் நடத்த விரும்புகிறார். அதன் முடிவோ நித்திய ஜீவன். அதுவே நமக்கான பந்தய பொருள். பிலிப்பியர் 3:14 கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று பவுலப்போஸ்தலர் அழகாக சொல்லுகிறார். ஆகவே நாம் எல்லாவற்றையும் மறந்து ஏதோ ஒரு வாழ்க்கை வாழாமல் தேவன் நமக்கு நினைப்பூட்டுவதை உணர்ந்து அவருடைய சத்திய வழியில் நடக்க தீர்மானிப்போம். சங்கீதம் 119:73 உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். ஆம், உணர்வுள்ள ஒரு ஜீவியம் கர்த்தருடைய வழிகளில் நடப்பதற்கு நம்மை ஏதுவாக்கும். நாம் நம்முடைய மனம் போன போக்கிலே போகாமல் கர்த்தருக்கு முன்பதாக தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி தேவனுடைய உணர்த்துதல்களை பெற்றவர்களாக அவருக்குள் நாம் பலப்படுவோம். நம்மை எப்போதும் மறவாமல் நினைத்திருக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் நமக்கு தகப்பனாயும் இருக்கிறார். ஆகவே ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். அவருடைய வருகை சமீபித்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய நியாயத்தீர்ப்பு சமீபித்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் அவரிடத்திலே முழு மனதோடு திரும்புவோம். நம்முடைய மனம் போன போக்கிலே நம்முடைய வாழ்க்கை இல்லாமல் இந்த மாதத்திலே ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் கர்த்தருடைய வழிகளில் நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் தீர்மானிப்போம். அதுவே கர்த்தருக்கு பிரியமான ஒன்று. அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே அந்த மறவாதிருக்கிற தேவனிடத்திலே நாம் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து அவருடைய வழிகளில் நடக்க நம்மை தீர்மானிப்போம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் நாளிலும் உம்முடைய சமூகத்திலே அப்பா, ஆம் தகப்பனே, விசுவாசத்தோடு வந்து நிற்கிற இந்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் அப்பா கேட்ட வசனத்தின்படி எங்களை மறவாதிருக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒருபோதும் நீர் எங்களை மறப்பதில்லை அப்பா. மனுஷர்கள் நாங்கள் மறக்கலாம், ஆனால் எங்கள் தகப்பன் நீர் எங்களை மறப்பதில்லை அப்பா. நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஆம், நாங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்பது உம்முடைய அப்பா அனாதி தீர்மானம். அது உம்முடைய சித்தமாய் உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அப்பா உணர்வுள்ளவர்களாய் உம்முடைய வழிகளிலே நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இந்த கிருபையை தாரும் அப்பா. வெறுமனே இந்த உலகத்திற்காக வாழ்ந்து இந்த உலகத்திற்காக ஓட்டத்தை முடிக்கிற அப்பா மற்ற மனுஷர்களைப் போல அல்லாமல் நாங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தாயின் கருவில் உருவாக்கப்படும் முன்னமே எங்களை அறிந்திருக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை அறிந்து நிச்சயித்து அந்த தேவனுடைய சித்தம் நாங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்பது, அதற்காகவே இந்த பூமியிலே வந்து அவர் தம் ஜீவனை கொடுத்தார் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் தகப்பனே உம்முடைய கிருபைக்குள் பலப்பட உதவி செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. தகப்பனே, நீர் எங்களை மறவாதிருக்கிற தேவன். ஆகவே இந்த பூமியில் உள்ள எந்த போராட்டங்களும், எந்த தடைகளும், எந்த பிசாசின் காரியங்களும், எந்த வியாதிகளும் நம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ள முடியாது அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன், விடுதலை தருகிற தேவன். இந்த அன்பு சகோதரனுக்கும் இந்த அன்பு சகோதரிக்கும் நீர் விடுதலை அளித்து அவர்களை அப்பா அவருடைய வாழ்க்கையின் போராட்டங்களிலிருந்து அப்பா உமக்குள்ளாய் களிகூறும்படி, விடுதலை பெற்றவர்களாய் களிகூறும்படி கர்த்தர் கிருபை செய்யும். அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே.